நாலரை வருஷம் ஆச்சு. இந்த ஆயிரத்தி ஐநூறு ஸ்மார்ட் சிட்டி துவக்கினதே வந்து எடப்பாடி அண்ணன் இருக்கும்போது, ஏடிஎம்கே கவர்மெண்ட் தான் ஒர்க் பண்ணாங்க. வரும்போதே மூணு மாதம் எல்லாத்தையும் முடிச்சிடுறேன், மூணு மாதத்தில் முடிச்சிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. நாலரை வருஷம் ஆச்சு, இன்னும் அப்படியே பாதாள சாக்கடை அப்படியே தான் இருக்குது.
ம்.
நிறைய இடத்துல இந்த கஸ்பா, முள்ளிப்பால், ஆரஞ்சு, தாய்நாதபுரம், வேலப்பாடி, தோட்டப்பாளையம், முக்கியமாக அந்த க்ரீன் சர்க்கிள். க்ரீன் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா போன வாரம் பார்த்துப்பீங்க சார், ஏகப்பட்ட மழை. மழையில் போய் உள்ள ஒரு அடி ஒன்றரை அடி தண்ணி அப்படியே இருக்குது. ஸ்கூல் சார் இல்லை யூஜி ஏரியா கார்பரேஷன் லிமிட் வருது இல்லை சார், கார்பரேஷன் அதே அதே சார் பாதாள சாக்கடை சார், அந்த லிமிட் நம்ம லிமிட் தானே வருது.
அது அதுக்கு யூசேஜுக்கு என்ன அது பாதாள சாக்கடை பாதாள சாக்கடை என்ஓசி பண்ண நம்ம லிமிட் தான் இல்லைன்னு சொல்லலை.
அதே போல் நம்ம இந்த சதுப்பேரி
அதில் ஆக்சுவலாக வந்து ஒர்க் பண்ணது வந்து என்ஹெச்சில் நமக்கு ட்ரைனேஜ் போடுறதுக்கு அது அவங்க இது வந்து பார்த்துக்கலாம்.
ஹைவேஸ் ஹைவேஸ் இப்போ நம்ம எது பண்ணணும்னாலும் சார்,
அது சார்ட் அவுட் பண்ணிவிட்டு அவங்க ஒரு இந்த டிச நவம்பருக்குள்ளே கொண்டு வர முடியும்.
இல்லை எது நம்ம பண்ணுறோம்னாலும் ஹைவேஸாக இருந்தாலும் பிடபிள்யூ இருந்தாலும் கார்பரேஷன் லிமிட்ல இருந்து கார்பரேஷன் என்ஓசி வாங்கி தானே பண்ணுறாங்க சார்.
சரி.
என்ஓசி நம்ம கிட்ட கேட்குறாங்கல்ல, நம்ம லிமிட் எதாக இருந்தாலுமே சார்.
ம்.
ஒன்று இப்போ ரயில்வே பிரிட்ஜி கூட
இல்லைங்க, அதுக்கு இதுலேருந்து என்ஹெச்லேருந்து வருதுன்னா என்ஹெச் தான் சொல்லணும். அதை டிஸ்கஸ் பண்ணிட்டு கலெக்டர் மூலமாக அவங்க சொல்லிடுவாங்க.
ஆமாம் சார். அதே போல் இந்த சாப்னாம்பேடு இருக்குது சார், வாட்டர் டேங்க் இருக்குது சார், சாப்னா வாட்டர் டேங்க் வாட்டர் டேங்க் கூட நான் ஒரு முறை பப்ளிக் எல்லாம் கூப்பிட்டு நான் போயிருந்தேன் சார்.
ம்.
அந்த வாட்டர் டேங்கில் பார்த்தீங்கன்னா மேலே மூடியே இல்லை சார்.
ம். ம்.
ஃபுல்லாக பார்த்தா தண்ணி அடிச்சுன்னு, பிராந்தி பாட்டிலு, அப்புறம் சிகரெட்டு, அந்த இடத்துல பார்த்தா ஃபுல்லாக கஞ்சா அடிக்கிறவங்க மொத்த பேர் அங்கே தான் இருக்காங்க.
ம். ம்.
அது உள்ளே பார்த்தா அந்த பா அந்த பாம்பு போகுது உள்ள, தேள் இருக்குது.
ம். ம்.
இப்போ வாட்டர் டேங்க்லேயே சார், வாட்டர் டேங்க் உள்ளே நீங்கள் ஒரு முறை சார் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட ஆ
இல்லை, அது நம்ம ஒரு தடவை பார்த்துட்டு அங்கே பா இல்லை பார்த்துட்டு கவர் பண்ண நீங்கள் பார்த்தது எல்லாமே அது அன்யூஸ்டு அந்த பக்கம் இருக்கிறது. இது எல்லாத்துக்குமே நம்ம பார்த்துட்டு செக் பண்ணி பண்ண சொல்லியிருக்கோம்.
ஆமாம்மா, அந்த ஆமாம் ரெண்டு ரெண்டு இல்லை ரெண்டாவது மட்டம் சார், மூணாவது மட்டம்.
இன்னொன்று அங்கே உங்கள் எஸ்பிகிட்ட சொல்லிட்டு நமக்கு அது அங்கே ஒரு இது ஒன்று போட சொல்லியிருக்கோம் தனியாக.
ம் இல்லை சார், அது சாப்னாம்பேடு வாட்டர் டேங்கே சார், சம்பு
இல்லை, இந்த தடவை வந்து இப்போ லேண்ட் ஆர்டர் மீட்டிங்கில் உங்கள் எஸ்பிகிட்ட சொல்லிட்டு தனியாக நமக்கு வந்து
சென்ட்ரல் ஜெ ஜெயிலுக்கு தண்ணி போகுது சார்.
ம்.
பெரிய பெரிய இன்ஸ்டியூஷன் போகுது, தந்தை பெரியார் பாலிடெக்னிக் ஜெயிலுக்கு வேலூர் குறைஞ்சது பார்த்தா ஒரு லட்சம் பேருக்கு தண்ணி அதுலேருந்து சப்ளை ஆகுது சார்.
ம்.
ஒரு முறை போய் அங்கே பார்த்துட்டு வந்துட்டானா சார், தண்ணி வீட்டில் தண்ணியை குடிக்க மாட்டான் சார்.
புறக்காவல் நிலையம் ஒன்று போட்டாங்க.
ஆ?
புறக்காவல் நிலையம்னு ஒன்று கட்டி கொடுத்துருக்காங்க சார். பப்ளிக்லாம் சேர்ந்து போகிறாங்க.
கட்டி கொடுத்தாங்க, அங்கே யாரும் போலீஸ் யாருமே போகிறதில்ல சார்.
இல்லை இல்லை, அது எஸ்பிகிட்ட சொல்லி அங்கே வந்து அரேஞ்ச் பண்ண சொல்லியிருக்காங்க.
அது அது போட்டால் கொஞ்சம் நம்ம கண்ட்ரோல் வரும்.
வந்து பாருங்க.
இல்லை சார், அது ஒன்று பக்கம் தான் சார். அந்த சாப்னாம்பேடு அந்த வாட்டர் டேங்கே நம்ம ரெடி பண்ணோம் சார். வாட்டர் டேங்க் ரெடி பண்ணால் தான், ஒரு சம்பு ரெடி பண்ணால் தான் வேலையாகும் சார்.
இல்லை, வாட்டர் டேங்க் ரெடி பண்ணுறதுக்கு இப்போ நமக்கு ஒரு ஸ்கீம் அந்த ஓட்டேரியில் கூட சேர்த்து வச்சுருக்கோம்.
சரிங்க. ம்
அது ஒரு ஸ்கீம் நம்ம ப்ரொபோசல் கொடுத்துருக்கோம்.
சார், நீங்கள் ஒரு முறை சார் விசிட் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா அதான் ரொம்ப.
கொடுத்துட்டு பார்த்துட்டேன், நான் ரெண்டு தடவை பார்த்துட்டு வந்துட்டோம். பார்த்துட்டு வந்துட்டு தான் நமக்கு வந்து ஓட்டேரி லைட்.